பரமேசண்ணா உங்களுடைய விமர்சனங்களை நான் என்னுடைய காணொலியில் அதிகம் நான் வெளிப்படுத்தி கொண்டு வாரேன்.
வணக்கம் வணக்கம்.
அந்த வழியில இந்த பரவாதியை பற்றி உங்களுடைய கருத்து?
நிச்சயமா நிச்சயமா. உண்மையில இந்த பரவாதி திரைப்படம் இதே தியேட்டர்ல சல்லியர்கள் படம் ஓடினது. அந்த நேரத்துல எனக்கு ஒரு மனதில் எண்ணம் இருந்தது, ஏன் எங்கட படைப்பொன்று இந்த அரங்கம் நிறைந்த காட்சியா ஓடக்கூடாது என்று ஒன்று ஒரு எண்ணம் இருந்தது. உண்மை அதை இன்றைக்கு அஜந்தன் நிறைவேற்றி இருக்கிறார். ஆஹ் அதுக்கு உண்மையில மனம் ஒரு திருப்தியா இருக்கிறது. படைப்புகளும் ஒரு தென்னிந்திய சினிமாவுக்கு நிகராக இருந்திருக்குது. ஒரு அந்த முடிவும் ஒரு நாங்கள் எதிர்பாராத ஒரு வித்தியாசமான முடிவாக இருக்கிறது. இப்படி அஜந்தனை போல பல படைப்பாளிகள் இங்கே பிரான்ஸ்ல இருக்கிறார்கள். ஒவ்வொரு படைப்பாளிகளும் இதே போல அஹ், இன்னும் திரைக்காவியங்களை அஹ், இந்த பிரான்ஸ் மண்ணில அஹ், உருவாக்க வேணும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
உண்மைதான், நீங்களும் நானும் கூட சல்லியர்களை பார்த்து பெருமைப்பட்டாலும் ஈழக்கலைஞருடைய திரைப்படம் இந்த ஆயிரம் இருக்கைகள் இருக்கிற ஒரு தியேட்டர்ல ஓடினால் வெற்றி பெறுமா என்ற எண்ணப்பாடு இன் ஒரு மூன்று வாரம் நான்கு வாரத்துக்கு முதல் நாங்கள் பார்த்தது.
ஆமாம் ஆமாம்,
ஒரு ஒரு நொடிக்குள்ள அதை உடைச்சி நிச்சயமா ஈழக்கலைஞர்களுடைய படைப்புகளும் ஈழக்கலைஞர்களால் போற்றப்பட்டு ஆயிரம் இருக்கைகளில் இரண்டாயிரம் இருக்கைகளோட நிரப்பி நாங்கள் வரவேற்போம் என்று காட்டியிருக்குது.
நிச்சயமா நிச்சயமா.
புத்தாண்டு சிறப்பாக தொடங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள்.